Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் பதினாறாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. கர்த்தர் மோசேயிடம் பலிகளை பற்றி கூறினார். கர்த்தரின் கட்டளைகளை அசட்டை பண்ணி அவர் கற்பனைகளை மீறுகிற உன் தேசத்தில் பிறந்தவர்களாகிலும் அந்நியனாகிலும் எவனாகிலும் துணிகரமான எதையாகிலும் செய்தால் அவன் ஆத்துமா அறுப்புண்டு போக வேண்டும் எனவும் அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும் என்றும் கர்த்தர் மோசேயிடம் கூறினார். பின்பு ஒரு ஓய்வு நாளில் இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது அங்கே விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்து அவனை மோசே, ஆரோன் மற்றும் சபையார் அனைவரிடத்துக்கும் கொண்டு வந்தார்கள். மோசேக்கும் ஆரோனுக்கும் சபையாருக்கும் அவனை என்ன செய்ய வேண்டும் என்று உறுதியாய் தெரியாததால அவனை காவலில் வைத்தார்கள். கர்த்தர் மோசே கிட்ட, அந்த மனிதன் நிச்சயமாக கொலை செய்ய வேண்டும், சபையார் எல்லாரும் அவனை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போய் அவன் மேல கல் எறியுங்கள் என்று சொன்னார். அதன்படியே சபையார் எல்லாரும் அவனை பாளையத்திற்கு வெளியே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள். அவன் செத்தான். பின்பு கர்த்தர் மோசே கிட்ட, நீ இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட போய் பேசி அவங்க தங்கள் தலைமுறை தோறும் வஸ்திரங்களின் ஓரங்களிலே தொங்கல்களை உண்டாக்கி அதை இளநூல் நாடாவால் கட்ட வேண்டும் என்று அவங்க கிட்ட சொல்லு. நீங்க பின்பற்றி சோர்ந்து போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏத்த மாதிரி நடக்காம கர்த்தருடைய கற்பனைகளெல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படிக்கும் உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படிக்கும் அந்த தொங்கலை பார்ப்பீர்களாக என்றார். லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓரேனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களும் ஆகிய இருநூற்றி ஐம்பது பேர்களோடு கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்க மிஞ்சு போறீங்க, சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்கும்போது கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீங்கன்னு கேட்டார்கள். மோசே அதை கேட்ட பொழுது முகம் குப்புற விழுந்தார். பின்பு மோசே கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் பார்த்து, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் அண்டையில் சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார். அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்க, கோராகே, கோராகின் கூட்டத்தார்களே, நீங்கள் எல்லாரும் தூப கலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவற்றில் அக்கினியை போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூப வர்க்கம் இடுங்க. அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தமாய் இருப்பான். லேவியின் புத்திரராகிய நீங்களே மிஞ்சு போறீங்க. லேவியின் புத்திரரை கேட்டுக்கோங்க, கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்கிறதற்காகவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்கிறதற்காகவும் தான் கர்த்தர் உங்களை தம்மண்டையில் சேர பண்ணும்படி உங்களை இஸ்ரவேல் ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்தார். அவர் உன்னையும் உன்னோடு கூட லேவி புத்திரராகி உன்னுடைய எல்லா சகோதரர்களையும் சேர பண்ணினது உனக்கு அற்ப காரியமோ? இப்போ ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ? இதற்காக நீயும் உன்னோட கூட்டத்தார் எல்லாரும் கர்த்தருக்கு விரோதமாக கூட்டம் கூடினீர்கள். ஆரோனுக்கு விரோதமாக நீங்க முறுமுறுக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம் என்றார் மோசே. பின்பு மோசே எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் கூட்டிட்டு வரும்படி அனுப்பினார். அவர்கள், நாங்க வரமாட்டோம், இந்த வனாந்தரத்துல எங்களை கொன்று போடுறதுக்காக பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்க மேல துரைத்தனமா பண்ண பாக்கிறாயோ? நீ இதுவரைக்கும் எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வரவில்லை. எங்களுக்கென்று வயல்வெளிகளையும் திராட்சை தோட்டங்களையும் சொந்தமாக கொடுத்ததும் கிடையாது. இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ? நாங்க வரமாட்டோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது மோசேக்கு கடும் கோபம் மூண்டது. மோசே கர்த்தர்கிட்ட, அவங்க செலுத்தும் காணிக்கை அங்கீகரிக்காதீங்க, நான் அவர்களிடத்தில் ஒரு கழுதை முதற்கொண்டு எடுத்துக்கிட்டதும் இல்லை, அவர்கள் ஒருவனுக்கும் எந்த ஒரு பொல்லாப்பும் செய்யவும் இல்லை என்று கூறினார். பின்பு மோசே கோராகை பார்த்து, நாளைக்கு நீயும் உன் கூட்டத்தாரும் ஆரோனும் கர்த்தருடைய சந்நிதிக்கு வந்துருங்க. உங்கள் ஒவ்வொருவனும் தங்கள் தங்கள் கலசத்தை எடுத்து அவைகளில் தூப வர்க்கங்களை போட்டு தங்கள் தங்கள் தூப கலசங்களில் மொத்தம் இருநூற்று ஐம்பது தூப கலசங்களையும் நீங்க கர்த்தருடைய சந்நிதிக்கு கொண்டு வர வேண்டும். நீயும் ஆரோனும் தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாங்கன்னு மோசே கூறினார். அப்படியே அவர்களும் அவரவர் தங்களுடைய தூப கலசங்களை எடுத்து அவைகளில் அக்கினியையும் தூப வர்க்கத்தையும் போட்டு ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். மோசேயும் ஆரோனும் அங்கே நின்றார்கள். அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையை எல்லாம் ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வர செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசினார். என்னன்னா, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், நான் ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார். அப்பொழுது அவர்கள் முகம் குப்புற விழுந்து, தேவனே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே, ஒரு மனிதன் பாவம் செய்ததற்காக சபையார் எல்லார் மேலும் கடுங்கோபம் கொள்வீரோ என்றார்கள். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்கள் என்று சபையாருக்கு போய் சொல்லுன்னு சொன்னார். உடனே மோசே எழுந்திருந்து தாத்தான் அபிராம் என்பவர்களிடத்தில் போனார்கள். இஸ்ரவேலின் மூப்பரும் அவனை பின் சென்று போனார்கள். மோசே அந்த சபையாரை நோக்கி, இந்த துஷ்ட மனிதன் செய்த எல்லா பாவங்களினால் நீங்கள் வாரிக்கொள்ளாதபடிக்கு அவர்கள் கூடாரங்களை விட்டு விலகி அவர்களுக்கு உண்டானவைகள் ஒன்றையும் தொடாதிருங்கள் என்றார். மோசே சொன்னபடியே அவர்களும் கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள். தாத்தானும் அபிராமும் தங்கள் மனைவிகள், பிள்ளைகள், குழந்தைகளோடும் வெளியே தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள். அப்பொழுது மோசே, இந்த கிரியைகளையெல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படி செய்யவில்லை என்றும் நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்கன்னா, சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கு நேரிடுவது போல இவர்களுக்கு நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறக்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதே ஆனால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று மோசே கூறினார். மோசே இந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கேராருக்கு உரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. அவர்கள் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றோடும் கூட உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மளையும் விழுங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு வந்து தூபம் காட்டின அந்த இருநூற்று ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, அக்கினிக்குள் அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அவைகளில் இருக்கிற அக்கினியை அப்பாலே கொட்டி போடும்படிக்கு ஆரோனுடைய மகன் எலெயாசர் கிட்ட போய் சொல்லு. தங்கள் ஆத்துமாக்களுக்கே கேடு உண்டாக்கின அந்த பாவிகளின் தூப கலசங்களை பலிபீடத்தை மூடத்தக்க தட்டையான தகடுகளாக அடிங்க. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் அவைகளை கொண்டு வந்ததினால் அவைகள் பரிசுத்தமாயின. அவைகள் இஸ்ரவேலருக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் சொன்னபடியே ஆசாரியனாகிய எலெயாசர் சுட்டெரிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்திருந்த வெண்கல தூப கலசங்களை எடுத்து ஆரோனின் புத்திரராய் இராத அந்நியன் ஒருவனும் கர்த்தருடைய சந்நிதியில் இனி தூபம் காட்ட வராதபடிக்கும் கோராகை போலவும் அவன் கூட்டத்தாரை போலவும் அழிந்து போகாத படிக்கும் இஸ்ரவேல் ஜனங்களின் ஞாபக குறியாக இருக்கும்படிக்கும் அந்த கலசங்களை பலிபீடத்தை மூடும் தகடுகளாக அடித்தான். மறுநாளிலே இஸ்ரவேலின் ஜனங்களின் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் கர்த்தரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்றார்கள். சபையார் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு நேரே பார்க்கும்போது மேகம் அதை மூடினது, கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. மோசேயும் ஆரோனும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த சபையாரை விட்டு விலகி போங்க, ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார். அப்பொழுது அவர்கள் முகம் குப்புற விழுந்தார்கள். அதை கேட்ட மோசே ஆரோனை பார்த்து, நீ தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதிலே போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றார். மோசே சொன்னபடியே ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கியிருந்தது. ஆரோன் தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்களை தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் பதினாலாயிரத்தி எழுநூறு பேர். வாதை நிறுத்தப்பட்ட பின்பு ஆரோன் ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயின் இடத்தில் திரும்பி வந்தான். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட போய் அவங்க பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக பனிரெண்டு கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுது. லேவியனோட கோலின் மேல் ஆரோன் பெயரை எழுது. அவர்களுடைய பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும். அவைகளை ஆசாரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சிப்பட்டிக்கு முன்னாடி வை. அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார். மோசே இதை இஸ்ரவேல் புத்திரரோட சொன்னார். அப்பொழுது அவர்களுடைய பிரபுக்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களின் வம்சத்தின்படியே ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலாக பனிரெண்டு கோல்களை அவனிடத்தில் கொடுத்தார்கள். ஆரோனின் கோலும் அவர்களுடைய கோலுடனே இருந்தது. அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தார். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. அப்பொழுது மோசே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து அந்த கோல்களை எல்லாம் எடுத்து இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் காணும்படிக்கு அவற்றை வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் கண்டு அவரவர் தங்கள் கோல்களை வாங்கி கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனுடைய கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாக இருக்கும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. இப்படியாய் அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய். அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே செய்தார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர்கள் மோசேயை நோக்கி, இதோ நாங்கள் செத்து அழிந்து போகிறோம், நாங்கள் எல்லாரும் அழிந்து போகிறோம். கர்த்தரின் வாசஸ்தலத்தின் கிட்டே வருகிற எவனும் சாகிறான், நாங்க எல்லாரும் செத்தாதான் இது தீருமோ என்றார்கள். ஆமேன். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமேன்.